தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து பிளவுஸ் ஸ்டிச்சிங் கிளாஸோட இரண்டாம் நாள் பகுதி. ஸோ இந்த வீடியோட முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் தைக்கிறதுக்கு தேவையான கொக்கி பீஸ், ஐ பீஸ் எப்படி வெட்டுறது அப்படின்னும், மற்றும் பிளவுஸோட பட்டிக்கு தேவையான பீஸ் எப்படி வெட்டுறது, அது எப்படி சரியான முறையில் தைக்கிறது, மற்றும் கை எப்படி சரியான முறையில் தைக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ வரைக்குமே அந்த வீடியோவை நீங்கள் பார்க்காட்டி மேலே காலை கீழே டிஸ்கிரிப்ஷன் அதோட லிங்க் தரேன், பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோ பாருங்க. இன்னும் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சிங்ல நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸோட பேக் தட்டு பின்பகுதி மற்றும் பிளவுஸோட முன்பகுதி டாட் எப்படி பிடிக்கிறது, சரியான முறையில எப்படி மார்ஜ் பண்ணதா எப்படி மார்க் பண்ணாத சரியான முறையில் டாட் பிடிக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது my trend of stitch, நான் உங்கள் நண்பன் எம் எஸ் ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம பார்த்து கவனமாக தைக்கணும், ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து நம்ம ப்ளவுஸோட பின் பகுதி தைச்சிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது படி பாருங்கள், ப்ளவுஸோட பின் பகுதி இது ஆல்ரெடி எந்த அளவுக்கு பிடிக்கணும்னு மார்ஜின் போட்டிருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு தைக்கிறீங்க, நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து ஆல்ரெடி ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் வச்சுருக்கேன் இல்லையா? இதில் முதல்ல சின்னதாக இந்த அளவுக்கு அரை இன்ச்சு அளவுக்கு உள்ளே மடிச்சுக்கோங்க. மடித்து இதை வந்து தையல் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பிடிமானத்துக்கு ஒரு இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, சாரி மார்ஜின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு மடித்து நம்ம இப்போ தையல் போட்டுக்கலாம். அது தையல் போடுறதுக்கு முன்னாடி பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஒரே அளவாக வர்ற மாதிரி இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தையல் போடுங்க. அவ்வளோதான். இப்போது இது பாருங்கள், இதோட ப்ளவுஸோட நடுப்பகுதி இது. நம்ம ப்ளவுஸுக்கு எப்போவுமே கீழே பட்டி தைச்ச உடனே நம்ம அடுத்து செய்யக்கூடியது ப்ளவுஸோட டாட் போடணும். அதுக்கு பாருங்கள், ப்ளவுஸோட மார்பு சுற்றளவுக்கு நம்ம மார்ஜின் போட்டிருக்கோம் இல்லையா, உள்ள பிடிமானத்துக்கு இந்த பகுதியையும் ப்ளவுஸோட சென்டர் பகுதி கழுத்தோட நடுப்பகுதி வருது இல்லையா, இந்த ரெண்டையும் இப்படி மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டு இப்படி கிரை பீஸ் வந்து எடுத்துக்கோங்க.
க்ரீஸ் எடுத்துட்டிங்கன்னா இதில் பின் ப்ளவுஸுக்கு பின் டாட்டோட உயரம் பாருங்கள், நான் இதுக்கு ஒரு நாலரை இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா, நாலரை இன்ச்சு. ஸோ இதை வந்து அந்த பக்கமும் தெரிகிற மாதிரி ஒரு ஊசி குத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு இடத்துலையும் வந்து டாட் பிடிக்கக்குண்டான அளவு கிடச்சிருச்சு. இப்போது நீங்கள் இதை டாட் பிடி டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு மட்டும் தான் துணி நான் ஒன்று பிடிக்க போகிறேன். அந்த அளவு பிடிச்சா போதும், அதோட அதிகமாக தேவையில்லை. பாருங்கள், சின்னதாக கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்டில் ஆரம்பித்து எந்த இடத்துல நம்ம வந்து டாட் போட்டிருக்கோமோ, ஊசி குத்து போட்டிருக்கோமோ அதில் வந்து முடிச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் நம்ம ஆல்ரெடி மார்ஜின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதையும் இப்படி எடுத்துக்கோங்க. இதுவும் கால் இன்ச்சு பாயிண்டில் ஆரம்பித்து ஊசி ஷார்ப்பாக கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து முடிக்கணும். பாருங்கள், இப்போ நீங்கள் டாட் கரெக்டாக தான் பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு பார்க்கணும்னா இந்த ரெண்டையுமே இப்படி ஒன்றா வச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்கள், ரெண்டும் ஒன்று போல் வந்திருக்கு. ஸோ இதில் இப்போ நம்ம நெரிச்சு விட்டுக்கலாம். ஓகேங்களா, இந்த மாதிரி நெரிச்சு விட்டுக்கோங்க. நெரிச்சு விட்டுட்டு ப்ளவுஸுக்கு நம்ம இடுப்பு சுற்றளவு மார்ஜின் வச்சுக்கலாம். ஓகேங்களா, ஸோ இந்த ப்ளவுஸுக்கு இடுப்பு சுற்றளவு பாருங்க இருபத்தி எட்டு இன்ச்சு இடுப்பு சுற்றளவு. இருபத்தெட்டு இன்ச்சுனா பாருங்கள் ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இருபத்தெட்டில் இப்போ இது ரெண்டு பாகமாக இருக்குது. இருபத்தெட்டில் நாலில் ஒரு பாகம் ஏழு இன்ச்சு, ஏழு ஏழு பதினாலு, பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு. ஓகேங்களா, இப்போ சென்டர் பகுதியிலேருந்து பாருங்கள் இப்படி ஏழு இன்ச், இப்படி ஏழு இன்ச், திரும்ப வந்து அதே பக்கத்தில் கீழே மார்ஜின். இப்போது ப்ளவுஸோட பின்பகுதிக்கு நம்ம தச்சு இடுப்பு சுற்றளவும் மார்ஜின் வச்சாச்சு. ஓகேங்களா, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ளவுஸில் முன்பகுதியை நம்ம இப்போ தைக்க போகிறோம். இதில் வந்து எந்தெந்த அளவுக்கு வந்து ஆம்கோல், கழுத்தளவு, கீழே அண்ட் டாட் பிடிக்கக்கூடிய அளவில் நம்ம மார்ஜின் வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இந்த மார்ஜினை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம வந்து தைச்சிக்கலாம்.
இந்த டாட் போடுறதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த டாட் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு ஊசி குத்து, திரும்ப வந்து இது சென்டர் டாட் ஒரு ஊசி குத்து, அண்ட் ஆல்சோ இது சைடில் வரக்கூடிய ஆம்கோல் டாட். இந்த மூணையுமே ஊசி குத்து போட்டுக்கணும். பாருங்கள், இது நல்லா தெரியும் போதே இந்த பக்கம் வந்து சின்னதாக ஒரு மார்க் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம டாட் வந்து பிரிச்சிடலாம். ஸோ இது மார்ஜின் வச்சுருக்கோம். ஸோ இந்த பக்கத்துலேருந்து ஆரம்பித்தோம்னா நம்ம வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இதையே வந்து நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மடித்து போட்டுக்கணும். இந்த ரெண்டு பகுதியும் கீழே உள்ள துணியும் ஒரே நேர்கோட்டில் வரணும். இப்போது டாட்டுக்குண்டான அளவு நம்ம பிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம டாட் பிடிக்கும்போது ப்ளவுஸில் வரக்கூடிய சைடு பகுதி இங்கே இருக்குது, முன் பகுதி இங்கே இருக்குது. ஓகே, நம்ம அடுத்த பீஸ் டாட் பிடிக்கும்போது என்ன பண்ணணும்? இப்போது சைடு பகுதி, இது சைடு பகுதி. இப்போ என்ன பண்ணணும்? இந்த அளவை இப்படி பிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம டாட் போடணும். எப்போவுமே சென்டர் டாட்டுக்கு மட்டும் ரெண்டு ஸ்டிச்சிங் நீங்கள் போட்டுக்கோங்க. திரும்பவும் இதில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து இந்த பாருங்கள், இதையும் இந்த ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கோங்க. இது சின்னதாக இந்த இடத்துல வந்து நம்ம வெட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டாட் பிடிச்ச இடத்த மட்டும். எதற்காகனா நம்ம பட்டி தைக்கும் போது இந்த இடத்துல வந்து ரொம்ப மொத்தமாக இல்லாமல் இருக்கும், அதற்காகத்தான் சின்னதாக வெட்டி விடுங்க சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த ஓப்பன் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி மேலே வந்து ஒரு ஸ்டிச் போடுறேன். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது பாருங்கள், சென்டர் டாட் நம்ம போட்டோம். அடுத்து நம்ம நடு டாட்டுக்கு பாருங்கள், ஆல்ரெடி நம்ம மார்ஜின் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துக்கு நேராக பாருங்கள் இப்படி மடிச்சுக்கணும். மடித்து இந்த நடு டாட்டை இப்படி வச்சுக்கணும். இப்போது கரெக்டாக கால் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சா போதும்.
ஓகே, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு டாட்டையும் நம்ம போட்டுட்டோம். இதற்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இந்த இடத்த இப்படி பிடிச்சி நம்ம லேசாக இழுத்தாலே இந்த இடத்துல ஒரு க்ரீஸ் விழுகும் பாருங்கள். இந்த க்ரீஸை நம்ம இப்படி இந்த ரெண்டு டாட்டையும் பிடிச்சிட்டு இந்த இந்த டாட்டுக்கு இப்படி பிடிச்சோம்னா இதுதான் ஆம்கோல் டாட் வரக்கூடிய இடம். நம்ம என்னதான் மார்ஜின் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாலும் நம்ம டாட்டுக்கு மடித்து போடும்போது இப்படி தான் மடித்து போடணும். பாருங்கள், இந்த ரெண்டையும் மடித்து போடும்போது வரக்கூடிய க்ரீஸ் இது வந்து ஆம்கோல் டாட். இப்போ இந்த இடத்துல வந்து கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்டில் ஆரம்பித்து இந்த டாட் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஷார்ப்பாக முடிச்சுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்டில் ஆரம்பித்து ஷார்ப்பாக முடிச்சிருக்கேன். இப்போ மறக்காமல் இதை எடுத்து நம்ம இப்படி நெரிச்சு விடணும். இப்போது பாருங்கள், இந்த டாட் பிடிச்சிருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து டாட் வந்து பிடிக்கணும். ஓகே ஓகே அடுத்து இன்னொரு பக்கமும் நம்ம டாட் வந்து பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இதில் ஆல்ரெடி நம்ம வந்து டாட் பிடிக்க கொண்ட மார்ஜின் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதில் கரெக்டாக இந்த இடத்துல வாட்ச் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி இந்த இடத்துல அர்க்காத் போட்டிருப்போம். ஸோ அது வந்து இப்படி நேராக ஒரு போல் மடிஞ்சு வந்துடணும். பாருங்கள், மேலேருந்து மடிக்கக்கூடிய துணி ஒரு போல் இப்படி வந்துடணும். ஸோ இப்படி மடித்து போட்டு இந்த க்ரீஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை பார்க்கும்போது பாருங்கள், இந்த க்ரீஸ் கரெக்டாக இருக்கணும். இப்போ இதுலேயும் நீங்கள் வந்து கால் இன்ச்சு பாயிண்டில் கால் இன்ச்சு பாயிண்டில் ஆரம்பித்து ஷார்ப்பாக இந்த டாட்டுக்கு ஒரு இன்ச்சுக்கு மட்டும் நம்ம ஆல்ரெடி மார்ஜின் வச்சுருக்கோம், அதில் வந்து முடிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு கால் இன்ச்சு பாயிண்ட் முடிச்சு அவ்வளோதான். ஓகேங்களா? இதற்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸோட கார்னர் இந்த ரெண்டு டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதில் நடுவில் வரக்கூடிய இந்த இடம், இதையும் பாருங்கள், இந்த இடத்துலையும் ஆம்கோல் டாட் வரக்கூடிய இடத்துலையும் இப்படி நீங்கள் இழுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்ரீஸ் வரும். அந்த க்ரீஸை அப்படியே மடிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்படி மடிக்கும் போதே இந்த டாட்டும் பாருங்கள், இந்த டாட்டும் பாருங்கள், இதோட பொசிஷன் கொஞ்சம் கூட மாறாது. இது இப்படியே அழகாக மடிஞ்சு கொடுக்கும். மடிஞ்சு கொடுக்கும்போது இந்த க்ரீஸை மட்டும் கரெக்டாக எடுத்துக்கணும். கரெக்டாக எடுத்து இதில் வந்து தையல் போடணும். கால் இன்ச்சு பாயிண்டில் ஆரம்பித்து ஷார்ப்பாக இந்த மாதிரி முடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை இப்போது நீங்கள் நெரிச்சு விட்டுக்கோங்க.
ஓகேங்களா? இப்போது இந்த டாட் ரெண்டு டாட்டோட அளவும் கரெக்டாக ஒன்று போல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அளவு கொஞ்சம் கூட மாறாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து அமைப்பு கொடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இது இந்த சீரீஸ்ல வரக்கூடிய அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்க. பிளவுஸ் ஸ்டிச்சிங்ல எந்த ஒரு பிளேயும் இல்லாம, எந்த நேரத்திலும் எந்த ஒரு பிளேயும் இல்லாம எப்படி சரியான முறையில் பிளவுஸ் தைக்கிறது அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரியறதுக்கு இந்த சீரீஸ்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல, அதாவது இந்த சீரீஸோட மூன்றாம் பக்கத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.